குடியாத்தம் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் மாபெரும் கண் சிகிச்சை முகாம் ரோட்டரி அரங்கில் சங்க தலைவர் சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. முகாமில் கோவை சங்கரா கண் மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு கண் சம்பந்தமான தூரப்பார்வை, கிட்டப்பார்வை, கண்ணில் சதை வளர்ச்சி, கண்ணில் புரை நீக்குதல், தொடர் ஒற்றை தலைவலி உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு ஆலோசனை மற்றும் சிகிச்சை அளித்தனர். இம்முகாமினை ரோட்டரி ஆளுநர் பழனி, கல்வியாளர் ராஜேந்திரன், கம்பன் கழக தலைவர் வழக்கறிஞர் பூபதி ஆகியோர் கலந்து கொண்டு டாக்டர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து முகாமினை தொடங்கி வைத்தனர். இதில் கண் சிகிச்சை சேர்மன் ரவிச்சந்திரன், முன்னாள் ரோட்டரி சங்க தலைவர்கள் சத்தியமூர்த்தி, அண்ணாமலை, கண்ணன், ஹரிகிருஷ்ணன், ரங்கா வாசுதேவன் என பலர் கலந்து கொண்டனர். முகாமில் கண் அறுவை சிகிச்சைக்காக சுமார் அறுபது பேர் தேர்வு செய்யப்பட்டு கோவைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டு பயன் அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து முகாமில் பங்கேற்ற அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது.